ஹாய், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா எயித்து history புக்கில் first lesson, அதாவது ஐரோப்பியர்களின் வருகை. இந்த லெசனில் வந்து போர்ச்சுகீசியர்களை பற்றி நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு போர்ச்சுகீசியர்கள் தான் வந்து ஐரோப்பாலேருந்து இந்தியாவுக்கு வந்தாங்க. அவங்களில் வந்து போர்ச்சுகீசிய இளவரசர் ஹென்றி, அவர் வந்து மாலுமி ஹென்றின்னு அழைக்கப்படுறாரு. அவர் வந்து இந்த சாகச வாழ்க்கையெல்லாம் மேற்கொள்வார். அதனால் வந்து தனது மக்களையும் அதில் வந்து ஊக்கப்படுத்தினார். அதனால் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஆயிரத்தி நானூற்றி எண்பத்தி ஏழாம் ஆண்டு பார்த்தலோமியோ டயஸ்ன்றவர் வந்து தென்னாப்பிரிக்காவின் வழி தேடி வராரு. அப்போ வந்து தென்னாப்பிரிக்காவின் தெற்கு முனையை தான் அடையிறாரு. அப்போ வந்து மன்னர் இரண்டாம் ஜான் வந்து அவர் வந்து வரவேற்கிறாரு. அதுக்கப்புறமா வந்தவர் தான் வாஸ்கோடகாமா. வாஸ்கோடகாமா வந்து தென்னாப்பிரிக்காவின் தெற்கு முனையை அடைந்து அதுக்கப்புறமா மொசாம்பிக் பகுதிக்கு தனது பயணத்தை தொடர்ந்தார். பின்னர் வந்து ஒரு இந்திய மாலுமியோட உதவியோட ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு கள்ளிக்கோட்டையை அடையிறாரு. கள்ளிக்கோட்டையில் வந்து மன்னர் சாமர் வந்து அவரை வந்து வரவேற்கிறாரு. ரெண்டாவதாக வந்து இவரை பின்தொடர்ந்து வந்து மாலுமி பெட்ரோ ஹல்வாரிஸ்னு சொல்லி ஒருத்தர் வராரு. அவர் வந்து பதிமூணு கப்பலில் சில நூறு வீரர்களுடன் ஆயிரத்தி ஐநூறாம் ஆண்டு வராரு. இவர் ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி எட்டில் வராரு. அதுக்கப்புறம் வாஸ்கோடகாமா ரெண்டாவதாக வந்து ஆயிரத்தி ஐநூற்றி ஒன்றில் வராது இருபது கப்பல்களுடன். அப்போ வந்து கண்ணனூரில் வந்து ஒரு வர்த்தக மையத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணுறாரு. அதுக்கப்புறம் வந்து கள்ளிக்கோட்டை கொச்சின்லேயும் வர்த்தக மையத்தை ஸ்டார்ட் பண்ணுறாரு. இதனால் வந்து சாமருக்கு வந்து அவர் மேலே வந்து கோபம் வருது. ஆனால் வந்து சாமர் தான் வந்து இவர்கிட்ட தோத்துடுறாரு. அதனால் இவர் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து கொச்சினில் தான் வந்து போர்ச்சுகீசிய கிழக்கிந்திய கம்பெனியை வந்து தலைநகரமாக்குனாங்க. அப்புறம் ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி நாலில் வாஸ்கோடகாமா மூன்றாவது முறையாக இந்தியா வந்தபோது நோய்வாய்ப்பட்டு ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி நாலில் இறந்துட்டார். இது ஃபஸ்ட்டு வாஸ்கோடகாமா. அப்புறம் வந்து பிரான்சிஸ்கோ டி அல்மைடா, இவரை பற்றி வந்து ஆயிரத்தி ஐநூற்றி அஞ்சுலேருந்து ஆயிரத்தி ஐநூற்றி ஒம்பது வரையும் இந்தியாவில் இருந்த போர்ச்சுகீசிய பகுதிகளுக்கு ஆயிரத்தி ஐநூற்றி ஐந்தில் அனுப்பப்பட்ட முதல் ஆளுநர் வந்து இவர் தான். இந்தியாவில் போர்ச்சுகீசிய கப்பற்படையை பல பலப்படுத்துவதே அல்மெய்டாவின் நோக்கமாக இருந்தது. அதற்காக இவர் வந்து நீல நிற கொள்கைன்னு சொல்லி நீல நீர் கொள்கைன்னு சொல்லி ஒரு கொள்கையை, இந்த பாயிண்ட் வந்து பார்த்துக்கோங்க. இந்திய பெருங்கடலில் அரேபிய ஏகபோக வர்க்கத்தை போர்ச்சுகீசியர் தகர்க்க முயன்றபோது அது எதிர்மறையாக துருக்கி மற்றும் எகிப்தை பாதித்தது. பிஜப்பூர் மற்றும் குஜராத் சுல்தான்கள் போர் போர்ச்சுகீசியருக்கு எதிராக எகிப்து மற்றும் துருக்கி சுல்தான்களுக்கு ஆதரவளித்தனர். இதனால் துறைமுகங்களின் கட்டுப்பாட்டை விரிவுபடுத்துவதை குறித்தும் போர்ச்சுகீசியர் கவலை அடைந்தார். இந்நிலையில் சவாலுக்கு அருகில் சாரி இந்நிலையில் சாவலுக்கு அருகில் நடைபெற்ற கடற்படை போரில் முஸ்லிம் கூட்டுப்படைகள் போர்ச்சுகீசியரை தோற்கடித்தன. இப்போரில் அல்மேடாவின் மகன் கொல்லப்பட்டார். பின்னர் டையூவில் நடைபெற்ற கடற்போரில் அல்மெய்டா முஸ்லிம் கூட்டுப்படைகளை தோற்கடித்தார். கிபி ஆயிரத்தி ஐநூற்றி ஒன்பதில் போர்ச்சுகீசியர் ஆசியாவில் கடற்படை ஆசியாவில் கடற்படை மேலாண்மையை கோரினார்.
இது வந்து பிரான்சிஸ் டி அல்மெய்டாவை பற்றினது, ஓகேவா? இப்போ அடுத்தது வந்து அல்ஃபோன்சா டி அல்புகர். இவர் வந்து ஆயிரத்தி ஐநூற்றி ஒன்பதுலேருந்து ஆயிரத்தி ஐநூற்றி பதினஞ்சு வரையும் இந்தியாவில் போர்ச்சுகீசிய அதிகாரத்தை உண்மையில் நிறுவியவர் அல்ஃபோன்சா டி அல்புகர்க் ஆவார். அவர் பிஜப்பூர் சுல்தானிடமிருந்து நவம்பர் ஆயிரத்தி ஐநூற்றி பத்தில் கோவாவை கைப்பற்றினார். ஆயிரத்தி ஐநூற்றி பதினைந்தில் பாரசீக வளைகுடாவில் உள்ள ஆர்மஸ் துறைமுக பகுதிகளில் போர்ச்சுகீசிய அதிகாரத்தை விரிவுபடுத்தினார். அல்ஃபோன்சா டி அல்புகர்க் இந்திய பெண்களுடனான போர்ச்சுகீசிய திருமணங்களை ஊக்குவித்தார். மேலும் விஜயநகர பேரரசுடன் நட்புறவை மேற்கொண்டார். அடுத்தது நீனோ டி குன்கா. அவர் வந்து ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஒன்பதுலேருந்து ஆயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி எட்டு வரை. அல்புகர்விற்கு பிறகு ஆளுநரான நீனோ டி குன்கா ஆயிரத்தி ஐநூற்றி முப்பதில் தலைநகரை கொச்சியிலிருந்து கோவாவிற்கு மாற்றினார். ஆயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி நாலில் குஜராத்தின் பகதூர் ஷாவிடமிருந்து பசின் பகுதியை கைப்பற்றினார். மேலும் ஆயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ஏழில் டையூவை கைப்பற்றினார். பின்னர் குஜராத்தின் உள்ளூர் தலைவர்களிடமிருந்து டாமனை கைப்பற்றிய பின் சால்செட்டை ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தெட்டில் ஆக்கிரமித்தார். இதுவரை நீனோ டி குண்டா. அப்புறம் இவ்வாறு போர்ச்சுகீசிய பதினாறாம் நூற்றாண்டில் இந்தியாவின் மேற்கு கடற்கரையில் கோவா, டையூ, டாமன், சால்செட், பசின், சவுல் மற்றும் பம்பாய் போன்ற பகுதிகளை கைப்பற்றுவதில் வெற்றி பெற்றனர். வங்காள கடற்கரையில் ஹூக்ளி, சென்னை கடற்கரையில் சாந்தோம் போன்ற பகுதிகளை கைப்பற்றினர். போர்ச்சுகீசியர் இந்தியாவில் புகையிலை சாகுபடியை அறிமுகப்படுத்தினார். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இவங்க தான் வந்து புகையிலை சாகுபடி இந்தியாவில் வந்து அறிமுகப்படுத்தினாங்க. அதுக்கப்புறம் போர்ச்சுகீசியரின் செல்வாக்கினால் கத்தோலிய கிறிஸ்தவம் இந்தியாவின் கிழக்கு மேற்கு கடையோர ப கடற்கரையோர சில பகுதிகளில் பரவியது. ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஆறில் போர்ச்சுகீசியரால் கோவாவில் அச்சு இயந்திரம் அமைக்கப்பட்டது. ஃபஸ்ட்டு அச்சு இயந்திரம். அச்சு இயந்திரத்தின் உதவியால், ஒரு நிமிஷம், அச்சு இயந்திரத்தின் உதவியால் ஒரு ஐரோப்பிய எழுத்தாளர் ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி மூணில் கோவாவில் இந்திய மருத்துவ தாவரங்கள் என்ற நூலை அச்சிட்டு வெளியிட்டார். பதினேழாம் நூற்றாண்டில் போர்ச்சுகீசிய அதிகாரம் படிப்படியாக டச்சுவிடம் வீழ்ச்சி அடைந்தது. மேலும் ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டில் போர்ச்சுகீசிய அதிகாரம் கோவா, டையூ, டாமன் ஆகியவற்றோடு நின்று போனது. இதோட போர்ச்சுகீசியர்கள் முடிஞ்சிடுச்சு. அடுத்தது டச்சுக்காரர்கள் தனியாக பார்ப்போம். Thank you.